ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் சோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நாம் நெட் ஸ்டடி சென்டரில் படித்த பேஷன் டு ப்ரீச், பிரசங்கிப்பதற்கான ஆர்வம் என்ற பாடத்தில் மூன்றாவது அதிகாரத்தை நாம் இந்த வீடியோ வாயிலாக காண இருக்கின்றோம். மூன்றாவது அதிகாரம் வேத வசனத்தை ஆராயுங்கள் என்பதை வலியுறுத்துகிறது. எவ்வாறு இந்த வேத வசனத்தை ஆராய வேண்டும்? இந்த முழு பாடமே மூன்று எழுத்தின் கீழ் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏ, பி, சி. ஏ என்ற வார்த்தையின் கீழே மூன்று அதிகாரங்கள், பி என்ற வார்த்தையின் கீழே இரண்டு அதிகாரங்கள், சி என்ற வார்த்தையின் கீழே இரண்டு அதிகாரங்கள், மொத்தம் 7 அதிகாரங்கள் உட்கொண்ட இந்த பாடம் பிரசங்கிப்பதற்கான ஆர்வம். அதில் மூன்றாவது பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். வேத வசனத்தை ஆராயுங்கள். வேத வசனத்தை எவ்வாறு நாம் ஆராய்வது? குறிப்பாக ஒரு பிரசங்கம் செய்வதற்கு ஒரு பகுதியை நாம தேர்வு செய்ய வேண்டும். வேத பகுதியை உங்கள் பிரசங்கத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது. அப்ப இந்த வேத பகுதிக்கு ஒரு வேத வசனத்தை, அதிகாரத்தை அல்லது ஒரு பகுதியை எடுக்கிறது தான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதம். சிலர் இப்படியாக பிரசங்கிப்பாங்க டாபிக்ல. உதாரணத்துக்கு தேவனுடைய கிருபை என்று சொல்லி பிரசங்கம் செய்வார்கள். இந்த டாபிக்ல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, தேவனுடைய கிருபை அல்லது தேவனாகிய கர்த்தரின் சித்தம் அறிதல் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். தேவனாகிய கர்த்தரின் சித்தம் அறிதல். இந்த டாபிக் கீழே பிரசங்கம் செய்யும் பொழுது இது என்ன செய்வாங்கன்னா, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அந்த வேத வசனத்தை இங்கேயும் அங்கேயுமா பல எடுத்துக்காட்டுகளை எடுத்து உதாரணத்துக்கு பயன்படுத்துவாங்க, பல வசனங்களை எடுத்து பயன்படுத்துவாங்க. இதுல ஆண்டவருடைய சித்தம் முழு வேதத்திலே காணப்படுகிறது. ஆனா அங்க இருக்கிற ஆபத்து என்னன்னா, இங்க ஒரு வசனம் அங்க ஒரு வசனம், அது ஒரு தொடர்பு இருக்கலாம், தொடர்பு இல்லாமலும் இருக்கலாம். ஆனா ஒரு முழு பிரசங்கம் செய்வதற்கு இந்த டாபிக் தலைப்பின் அடிப்படையில் பிரசங்கம் செய்யும்போது அது ஒரு நிறைவற்றதாக காணப்படுகிறது. அப்படி ஒரு நிறைவான பிரசங்கம் செய்வதற்கு முழு வேதத்தையும் வேத அறிவு இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். அப்போ இந்த டாபிக் பிரசங்கம் செய்வதுன்றது ஒரு இயலாத ஒரு காரியமாக சக்சஸ்ஃபுல்லா 100% சக்சஸ்ஃபுல்லா செய்ய முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த வேத வசனத்தை நம்ம எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னா, இந்த வேதாகமத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதி அல்லது ஒரு சங்கீதம் அல்லது ஒரு குறிப்பிட்ட கதை அல்லது ஒரு தீர்க்கதரிசியின் ஒருவரின் வார்த்தை, ஒரு நிருபத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி, உதாரணத்துக்கு யோனாவின் புத்தகம், சங்கீதம் எடுப்பீர்களே ஆனால் சங்கீதம் 23, இதை போன்று பல வேதத்தின் வசனங்களை ஒரு சுருக்கமா இருக்கிற ஒரு பகுதியை நாம முதலாவது தேர்வு செய்யணும். அது தேர்வு செய்த பிற்பாடு அந்த பகுதியிலிருந்து பிரசங்கிக்க அந்த பகுதியை மீண்டும் மீண்டுமாக அதை தொடர்ந்து வாசித்து அதனுடைய உட்கருத்தை அறிந்து கொள்ள வேண்டும். பிரசங்கிக்க முக்கியம் ஒரு வேத பகுதியை தேர்வு செய்வது. அநேக நாட்களில் நம்ம என்ன செய்யறோம், பழைய பிரசங்கத்தை அதை எடுத்து இன்னும் கொஞ்சம் புதுசாக்கி பிரசங்கம் பண்ணிடுறோம். சில வேளைகளில ஏதோ ஒரு மீட்டிங்ல பேசின வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கும், அதை கொண்டு போயிட்டு நம்முடைய சபையில நம்ம பேசிடுறோம். நேரமே இல்லை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னா சில நேரத்துல நம்ம யூடியூப்ல போயிட்டு பார்த்துட்டு அதுல இருந்து பிரசங்கம் பண்றோம். இப்படி செய்யும் போது அந்த வார்த்தைகளுக்கும் நம்முடைய சபை மக்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் சம்பந்தமும் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா வார்த்தைகள் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, பேசுறதுக்கு நல்லா இருக்கு, அது செயல்ல சரியா வருதானா ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்ப ஒரு வேத பகுதியை 3 வழிகளில் அடிப்படையில தேர்வு செய்யலாம் என்று சொல்லி இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதல் வழிமுறை வேத புத்தகத்தையோ அல்லது வேதாகமத்தை சார்ந்த புத்தகத்தையோ வாசிக்கும் பொழுது தொடர்ந்து வாசிக்கணும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அப்படி தொடர்ந்து ஒரு அதிகாரம் ஒன் பை ஒன்னா வாசிக்கும் பொழுது அதில ஒரு குறிப்பிட்ட சம்பவம், கதை, சங்கீதம், இப்படி இவ்வாறு அதை தெளிவு செய்து தேர்வு செய்து அதன் மூலியமாக பிரசங்கிக்கலாம். ரெண்டாவது, சபையில் இருக்கிற சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ற ஒரு வேத பகுதியை எடுத்து அதிலிருந்து பிரசங்கிக்கலாம். மூன்றாவது, சில சபைகளில சபை நாள்காட்டி என்று சொல்லி ஒரு கேலண்டரை வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு கிறிஸ்துமஸ் டிசம்பர் நாட்களுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் ஆரம்ப செய்தியை அறிவித்தே வருவாங்க. அவருடைய தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணிட்டே வருவாங்க. கிறிஸ்துமஸ் நாட்களில கிறிஸ்துவின் பிறப்பை பத்தி சொல்லுவாங்க. ஜனவரி பிப்ரவரி மாதங்களில இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்துல வந்து உபத்திரப்பட்டார், லெந்து நாட்கள் என்று அழைக்கப்படுகிற அந்த தபசு நாட்களை அதை பத்தி பிரசங்கம் செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் கடந்த உடனே, தவக்காலம் கடந்த உடனே புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, அதை குறித்து பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்புறம் ஈஸ்டர், அது முடிஞ்ச உடனே மறுபடியும் பெந்தெகோஸ்தே காலங்கள், இயேசு கிறிஸ்து சபைக்கு ஆற்றின பணிகள், உதவின காரியங்கள், மக்களுக்காக இயேசுவின் மூலம் என்ன ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது என்று சொல்லி இப்படி பல காரியங்களை செய்வாங்க. மூன்று வழிமுறையில நாம் வேத பகுதியை தேர்வு செய்ய முடியும். ஒன்று, தொடர்ச்சியா வாசிப்பதின் மூலியமாக. ரெண்டு, நம்ம சபையில நடக்கிற சூழ்நிலைகளை கண்டு அதன் மூலியமாக வேத பகுதியை செலக்ட் பண்ண முடியும். மூன்றாவது, சபை நாள்காட்டி என்று அழைக்கப்படுகிற கேலண்டர் மூலியமாக இதை நாம அறிந்து கொள்ள முடியும், வேத பகுதியை தேர்வு செய்ய முடியும். இப்படி வேத பகுதியை தேர்வு செய்த பிற்பாடு அவைகளை எவ்வாறு நாம ஆயத்தம் செய்வது, அதை எவ்வாறு முறையான வழியில ஆராய்ந்து அறிந்து கொள்வது பிரசங்கிக்க என்று சொன்னால் 5 படிகள் உள்ளது. இந்த புத்தகத்துல 5 படிகள் அவங்க கொடுக்குறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, ஆங்கிலத்துல study the text, trouble yourself with question, orbit the text, recognise the biblical truth, meditate upon the text. இது STORM என்று ஆங்கிலத்தில் வருது. இந்த ஸ்டோம் என்பதற்கு புயல் என்று அர்த்தம். அப்ப புயல் வீசுவதை போல நம்ம உணரலாம். பரிசுத்த ஆவியானவர் காற்றாக நம்முடைய வாழ்வில புயலாக நினைக்கும் பொழுது நாம எதை குறித்து வாஞ்சியோடு அந்த பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணும்போது நம்முடைய உள்ளத்துல நம்முடைய சிந்தனையில அவர் புயலாக வந்து நமக்கு தெரிவுபடுத்துகிற காரியங்கள் ஏராளம். ஆகவே இந்த ஸ்ட்ரோம் புயல் 5 படிகள் வந்து ரொம்ப மிக உதவியா இருக்கிறது பிரசங்கம் ஆயத்தம் செய்வதற்கு. தமிழ்ல 1, வேத வசன உரையை படியுங்கள். 2, கேள்விகளால் உங்களையே நீங்கள் தொந்தரவு செய்து கொள்ளுங்கள். 3, வேத வசனத்தையே சுற்றி சுற்றி வாருங்கள். 4, வேதாகம சத்தியத்தின் உண்மையை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். 5, வேத வசனத்தின் உரையை தியானம் செய்யுங்கள். இதுதான் அந்த 5 படிகள். இந்த 5 படிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம காண இருக்கின்றோம். அதுல வந்து முதலாவது படி வேத வசன உரையை படியுங்கள். அப்போ ஒரு பகுதியை நம்ம தேர்வு செஞ்சிட்டோம். அந்த பகுதியை தொடர்ந்து தொடர்ந்து வாசிக்கணும்.
அதுல ஏதாவது ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, மூன்று வார்த்தை தொடர்ந்து ரிப்பீட் வந்து கொண்டே இருக்கிறதா என்று சொல்லி நம்ம அதை கவனிக்கணும். உங்க வீட்டுக்கு ஒரு உறவினர் வரார். அவருக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வேலை இல்லை, ஆனா இப்ப வேலை கிடைச்சது. அவர் அந்த அனுபவத்தை சொல்கிறார். நீங்க எப்படி கேட்பீங்க? உற்று நோக்கி அவருக்கு பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்த நாட்களில அம்மா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை நடத்தின அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைகளை நீங்க உற்று கேட்பீங்க. இப்போ எத்தனையோ மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அளவில் அவர் வளர்ந்திருக்கிறார். அவருடைய ஊதியம் உயர்ந்திருக்கிறது. அதை எப்படி உங்ககிட்ட சொல்லும் போது நீங்க எந்த அளவுக்கு கவனித்து கேட்பீங்க? அதை போல இந்த வேத வசனத்தை கவனித்து உற்று நோக்கி வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது கவனிக்க வேண்டியது அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கணுமா, ஒரு அமைதியான இடத்துல வாசிக்கணும். உற்று நோக்கி அதை கவனிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் அதை புரிந்து கொள்ள நமக்கு ஞானத்தை தரும்படி ஜெபிக்கணும். வேத வசனத்தை எடுத்துக்கொண்டோம், அதை நன்றாக வாசிக்கணும், கவனிக்கணும். அமைதியான இடத்துல இருந்து அதை தியானிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு புயலை போல நமக்குள்ள வந்து புரிந்து கொள்ள ஞானத்தை கொடுக்க அவரிடம் நாம ஜெபிக்க வேண்டும். இப்படி இந்த பகுதியை எடுத்துட்டோம், வாசிக்கிறோம், கவனிக்கிறோம், அமைதியான இடத்துல பரிசுத்த ஆவியான இடத்துல ஜெபிக்கிறோம், புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள ஞானத்தை கேட்கிறோம். அவ்வாறு அப்படி அந்த வேத பகுதியிலிருந்து நமக்கு வருகிற காரியத்தை அந்த எண்ணங்களை எழுதி வைக்க வேண்டும். மனதில் வர எண்ணத்தை எழுதி வைக்கணும், உணர்வுகளை எழுதி வைக்கணும், கேள்விகளை எழுதி வைக்கணும். அந்த வார்த்தைகள் நம்மை ஒருவேளை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதுவரைக்கும் நீங்க இது செய்யலையே, இனிமேலாவது செய்யுங்க. நீங்க செய்யற அப்படி சொல்லி செய்யாம இருந்துட்டீங்களே, சில வார்த்தைகள் நேரடியா நம்முடைய மனதுல குத்துற மாதிரி இருக்கும். இதுவரைக்கும் நம்ம புரிந்து கொண்ட கருத்துக்கு எதிரான கருத்தை அது சொல்ற மாதிரி இருக்கலாம். தேவனை நம்ம ஒருபோதும் கேள்வி கேட்க முடியாது. நம்ம புரிந்து கொள்றதுக்கு அந்த வேத வசனத்தை நோக்கி நாம நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனத்தை புரிந்து கொள்ள இத்தனை காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு மார்க்கு 6ஆம் அதிகாரம் 45-52 வசனத்துக்குள்ள வாசிக்கும் பொழுது ஒரு சம்பவம் அங்கே இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அக்கறைக்கு போகும்படி படகில் அனுப்புகிறார். ஒரு மாலை வேலையா இருக்கிறது. இவர் தனித்து ஜெபம் பண்ண போய்விடுகிறார். அப்படி போகிற வேளையில இந்த படகு அந்த கடலிலே புயல் காற்றிலே அகப்பட்டு கொண்டது. எல்லாரும் பயப்படுறாங்க. அங்க மிகப்பெரிய ஒரு கடுமையான சூழ்நிலைக்கு மத்தியில தத்தளிக்கிறாங்க, போராடுறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து தனிமையில ஜெபிக்கிறார். அப்ப இந்த வேத வசனத்தை நாம் எந்த கோணத்துல வாசிக்கணும், எவ்வாறு அதை புரிந்து கொள்ளணும், அதை வாசிக்கும் போது வருகிற கேள்விகளை எப்படி எழுதி வைக்கணும் அப்படின்னா, இரண்டாவது அந்த வேத வசனத்தை குறித்து கேள்விகளால் உங்களையே நீங்கள் தொந்தரவு செய்து கொள்ள வேண்டும். என்னென்ன கேள்வி கேட்க வேண்டும்? நாம அந்த வேத வசனத்தை குறித்து கேள்வி கேட்க வேணும். என்ன, எங்கே, எப்பொழுது, ஏன், எப்படி, யார், இத்தனை கேள்விகளை அந்த ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் தனித்தனியாக பிரித்து அப்படி கேட்கும்போது அதிலே பரிசுத்த ஆவியானவர் புயலாக நம்முடைய உள்ளத்திலே வந்து நம்முடைய மனதிலே வந்து அதை புரிந்து கொள்ள உதவி செய்கிறார். இப்ப அந்த மார்க்கு 6:45 52 வசனத்துக்குள்ள நம்ம இயேசு கிறிஸ்து ஒரு சம்பவத்தை அங்க அனுமதிக்கிறார். என்ன நடந்தது? இயேசு தனிமையில ஜெபித்தார், கூட்டம் கலைக்கப்பட்டது, சீஷர்களை அனுப்பிவிட்டார், ஒரு புயல் அவர்களை தாக்குகிறது. எங்கு? பெத்சாயிதா என்று குறிப்பிட்டுள்ளது. இது எங்கு உள்ளது? இஸ்ரேலின் வடக்கு பகுதியில கலிலேய கடற்கரையில இருக்கிறது. எப்பொழுது? 5000 பேரை போஷித்த பிறகு இந்த சம்பவம் நடக்குது. யார் கலைக்கப்பட்ட கூட்டத்தினர்? இயேசு மற்றும் சீஷர்கள் பங்கெடுத்த நபர்களின் குணாதிசயத்தை நீங்க பார்க்க முடிகிறது. ஏன் புயல் வந்தாலும் நாம் அவரை காணாத போது அவர் எப்பொழுது நம்முடன் இருக்கிறார், நமக்காக ஜெபிக்கிறார் என்பதை இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கற்பிக்க விரும்பியதாக தெரிகிறது. அப்போ கேள்வி கேட்டதுனால இவ்வளவு விளக்கம் வந்துருச்சு. அப்ப இன்னும் முற்றிலுமாக கேள்வியை கேட்க வேண்டும். முதலாவது வேத வசனத்தை செலக்ட் பண்ணணும், அதை உற்று நோக்கி வாசிக்கணும். இரண்டாவது கேள்வி கேட்கணும். மூன்றாவது வேத வசனத்தையே சுற்றி சுற்றி வரணும். ஒரு பகுதியை ஒன்றுக்கு மேற்பட்ட பல முறை அடிக்கடி அதை வாசித்து அதுக்கு முன்னும் பின்னும் இருக்கிற வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது இன்னும் அதை குறித்த தெளிவான அறிவு அங்கே நமக்கு கிடைக்கிறது. கேள்வி கேட்கணும், முன்னும் பின்பும் வாசிக்கணும், எழுதப்பட்ட காலம், இடம், வரலாறு, எந்த வகையான புத்தகம், இது எல்லாவற்றையும் நம்ம கண்டறிய வேண்டும். ஒருவேளை நீங்க ஒத்த வாக்கியம் என்கிற புத்தகம் இருந்துச்சுன்னா அதை வைத்து கூட நீங்கள் அந்த காலங்களை, வரலாற்று சூழ்நிலைகளை நீங்கள் புரிந்து கொள்ள உங்களுக்கு அந்த புத்தகம் உதவி செய்யும். அப்ப இந்த எழுத்து நடைகளை நம்ம புரிந்து கொள்ளணும். எழுத்து நடைகள் வேத வசனத்துல பல வகையாக உள்ளது. நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கிறீங்க, பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும். பழைய ஏற்பாட்டில 5 12 5 5 12, புதிய ஏற்பாட்டில 4 + 1, 13 + 1, 7 + 1. இதெல்லாம் அந்தந்த புத்தகத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது. உதாரணத்துக்கு பழைய ஏற்பாடு வரலாற்று கதைகள் பழைய ஏற்பாட்டில் இருக்கு. புதிய ஏற்பாடு மத்தேயுவிலிருந்து மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடவடிக்கை வரைக்கும் வரலாற்று கதைகளாக இருக்கிறது. நியாயப்பிரமாணம் யாத்திராகமம், லேவியராகமம், உபாகமம். பாடல்கள் சங்கீதம், சாலமோன் உன்னத பாட்டு, புலம்பல். நிருபங்கள் பவுல் எழுதின நிருபங்கள். ஞான இலக்கியம் யோபு, நீதிமொழிகள், பிரசங்கி. தீர்க்க தரிசன புத்தகங்கள் பெரிய தீர்க்க தரிசனம், சிறிய தீர்க்க தரிசனம். கடைசியா இறுதி கால இலக்கியங்கள் தானியேல் புத்தகமும் வெளிப்படுத்தின விசேஷமும். இந்த புத்தகத்தினுடைய எழுதப்பட்ட காலங்கள், இது எல்லாவற்றையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் சொன்னா, நான்காவதாக வேதாகம சத்தியத்தின் உண்மையை அங்கீகரித்து அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நமக்கு எழுதப்பட்ட ஒரு வார்த்தையா நீங்க பார்க்காம 6000 வருஷத்துக்கு முன்னாடி தேவனாகிய கர்த்தர் அந்த நாட்களில் இருந்த மக்கள் புரிந்து கொள்ளும்படியாக இந்த வேத வசனங்கள் எழுதப்பட்டது. அப்போ பழைய ஏற்பாடு 4000 வருஷத்துக்கு முன்னாடி, புதிய ஏற்பாடு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஆக மொத்தம் 6000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இன்றைய நாட்களில் நம்ம வாசிக்கும் பொழுது ஸ்டோம், இந்த புயலாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு புரிவதற்கு உதவி செய்வார். 2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அப்ப தேவ ஆவியானவர் நமக்கு புரிந்து கொள்ள உதவி செய்வார். ஐந்தாவது, வேத வசனத்தின் உரைய தியானம் செய்யணும். அப்படி தியானம் செய்யும் பொழுது அது எந்த அடிப்படையில, யாருக்கு, எது சூழ்நிலைக்கு மத்தியில அந்த வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது, அது எதை குறித்து வலியுறுத்துகிறது என்பதை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இறுதியாக அந்த மார்க்கு 6ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை நம்ம பார்க்கும்போது அங்க மார்க்கு அந்த ஆசிரியர் அவர் கூறுகிறார், இயேசு கிறிஸ்து அவர் தேவனுடைய குமாரன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அந்த சீஷர்கள் தன்னுடைய வாழ்வுல தெரிந்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, அவர் யாராக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் விரும்புகிறார், மார்க் விரும்புகிறார். மேலும் நம்முடைய இரட்சகராக அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இந்த மார்க்கு அந்த புத்தகத்தில் கூறுகிறார். அவர் அப்படி புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை இறுதியில பாத்தீங்கன்னா திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொல்லி அவர்களை புயலில் இருந்து காப்பாற்றுகிறார். மார்க் இப்படி முடிக்கிறார் அந்த வேத வசனத்துல, 5 அப்பம் 2 மீன் கொடுத்து நம்ம போஷித்த தேவன் இந்த புயல்ல விட்டுருவாரா? ஆகையினால பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி மார்க் அந்த வேத வசனங்கள் அதுல நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போலதான் இந்த வேத வசனத்தை எவ்வாறு நாம முதல்ல செலக்ட் பண்றது, அதை செலக்ட் பண்ணி 5 படிகள் மூலியமாக ஸ்ட்ரோம் வேத வசனத்தை உரையை படிக்கணும், கேள்வினால தொந்தரவு செய்ய வேண்டும், வேத வசனத்தின் பகுதியை சுற்றி சுற்றி வர வேண்டும், வேதாக உண்மையை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேத வசனத்தின் உரையை தியானம் செய்ய வேண்டும். இந்த 5 காரியங்களை செய்யும் பொழுது ஒரு பகுதி முழுமையாக புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் ஸ்டோம் என்கிற புயலாக நம் உள்ளத்திலே வந்து அதை விரிவுபடுத்தி தெளிவுபடுத்தி பிரசங்கிக்க உதவி செய்கிறார். கர்த்தர் தாமே இந்த வீடியோவின் மூலமாக நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் பிரசங்கிக்க நம்மை தெளிவுபடுத்தி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து ஊழியத்தில் வழி நடத்துவாராக என்றார் என்பதே. ஆமென்.